மீனம், இந்த மீன ராசியில் இருக்கக்கூடிய நீங்கள் பெற்ற வரம் என்னன்னா, அதிகமாக அடுத்தவர்கள் மீது பாசம் வைத்து தேவையற்ற வினைகளை உங்களுக்கு நீங்களே தேடிக்கொள்வீங்க. அந்த வினை நல்ல வினையாக இருந்தால் பரவாயில்ல, வல்வினையாக இருக்கும் பொழுது மிகப்பெரிய அளவில் நீங்கள் மன உளைச்சலுக்கு ஆளாகிட்டே இருப்பீங்க. இது வரமா இல்லை சாபமா? மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு இந்த பிரபஞ்சம் அளிக்கக்கூடிய பதில் என்னன்னா, நீங்க பாசம் என்று நினைத்து பாசக்கயிறில் மேலும் மேலும் மாட்டிக்கொள்ளாதீங்க அப்படின்றது மட்டுமே தான். தேவையில்லை. இது நாள் வரைக்கும் மீனம் அடுத்தவர்கள் மீது பாசம் வைத்து வைத்து ஏமாற்றங்களையும் துரோகங்களையும் சம்பாதித்தது வரை போதும். இனியும் எவருடைய பொய்யான பாசத்திற்கும் மீனம் மயங்கக்கூடாது. மிகப்பெரிய அளவில் இந்த மே மாதத்திற்கு மேல உங்களின் வாழ்க்கையின் நிலையே மாறப்போகுது. தயவு செய்து கடந்த காலத்தை நினைத்து நீங்க மனம் வருந்துவதை நிறுத்த வேண்டும் அப்படின்னு இந்த இடத்துல நான் உங்களை தாழ்மையா கேட்டுக்கிறேன். காரணம் என்னன்னா, நீங்க கண் கலங்கி கண்ணீர் சிந்தினால் அந்த கண்ணீர் மற்றவரின் கண்ணுக்கு தெரியாது. நீங்க தண்ணீரில் அழுது கொண்டிருக்கக்கூடிய மீனை போலதான். அந்த மீன் அழுவது எவருக்குமே தெரியாது, அந்த மீனிற்கு மட்டுமே தான் தெரியும். அதனால நீங்க இனியும் மனம் கலங்காமல் மனதை திடகார்த்தமாக மாற்றிக்கொண்டு வாழ்க்கையில் முன்னேறி செல்வதற்காக பலவிதமான முயற்சிகளை எடுக்கக்கூடிய காலம்தான் இது. காரணம் என்னன்னா, ஜென்ம சனி உங்களுக்கு நடக்கும் பொழுது உங்களுக்கு சாதாரணமாக நடக்கக்கூடிய விஷயங்களே பலவிதமான தடைகளுடன் உங்களுக்கு நடக்கும். அப்படி இருக்கும் பட்சத்துல நீங்க அதிகமான முயற்சிகளை அந்த இடத்துல செய்யணும். மிகப்பெரிய அளவில் உங்களின் கடின முயற்சிகள் வெற்றியை ஈட்டி தந்தே தீரும். அதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. மீன ராசியில் இருக்கக்கூடிய 50% பெண்கள் இரவில் எல்லாருமே தூங்கிய பின்பு பூஜை அறைக்கு சென்று உங்கள் வாழ்க்கையில் நீங்க அனுபவித்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து கஷ்டங்களையும் கூறி அந்த தெய்வத்திடம் மன்றாடி இது நாள் வரைக்கும் அழுததற்கு மிகப்பெரிய பலன் கிடைக்க போகுது. அந்த தெய்வம் இறங்கி வந்தாச்சு. மீனத்திற்கு மாபெரும் வரத்தை அளிக்கக்கூடிய காலம்தான் இது. நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒன்று மட்டும்தான். தயவு செய்து வெளியிலிருந்து நீங்க வீட்டுக்குள்ள நுழையும் பொழுது உங்களின் பாதங்களில் தண்ணீர் பட வேண்டும். நீங்க பாதத்தை தண்ணீரால் கழுவி விட்டு தான் உங்களின் வீட்டிற்குள் அடியெடுத்து வைக்க வேண்டும். இதை தயவு செய்து நீங்க தினம்தோறும் செய்யுங்கள். மிகப்பெரிய அளவில் நீங்க வீட்டுக்குள்ள நுழைந்ததுமே உங்களை தேடி வரக்கூடிய பிரச்சனைகள் வராமல் இருக்கும். ஆமா, நீங்க வெளியிலிருந்து வீட்டுக்குள்ள வந்ததுமே ஏதோ ஒரு பிரச்சனையை கொண்டு வந்து உங்ககிட்ட பேசுவாங்க. அதனால் நீங்க மன உளைச்சலுக்கு ஆளாகி இரவு தூங்குவதே நள்ளிரவு 2-3 மணி ஆகிடும். அதற்கு பின்பு மறுநாள் காலையில் நீங்க எழுந்து உங்களின் அன்றாட வேலையை பார்க்கணும். இப்பேற்பட்ட ஒரு மன உளைச்சலுடைய வாழ்க்கையை மீனம் வாழ்ந்து கொண்டே இருக்குது. இனி அந்த நிலை உங்களுக்கு தொடராமல் இருக்க போகுது. மிகப்பெரிய வரத்தை இந்த பிரபஞ்சமே உங்களுக்கு அள்ளி தரப்போகுது. நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒன்று மட்டும்தான், மௌனமாக இருக்க வேண்டும். எந்த ஒரு தருணத்திலையுமே உங்களின் கோபத்தை வெளிக்காட்டவே கூடாது. மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு அந்த பரமேஸ்வரனுடைய பரிபூரணமான அருள் கிடைக்க போகுது. கணவர் இருந்தும் பயன் இல்லை அப்படின்னு நீங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறீங்க இல்லையா, அந்த நிலை மாறப்போகுது. கணவர் உங்களுக்காக மிகப்பெரிய அளவில் சாதகமாக இனி எல்லா விஷயங்களையும் செய்ய போகிறார். ஜென்ம சனி நடக்குதே அப்படின்னு தயவு செய்து எந்த விதமான கவலையும் கொள்ளாமல் இருங்க. சனீஸ்வரனுடைய தாக்கம் மகேஸ்வரனுடைய அருளும் ஆசீர்வாதங்களும் இருக்கும் பொழுது எதுவுமே உங்களை செய்யாது. திங்கட்கிழமை தோறும் நீங்க உங்களுடைய வீட்டிற்கு பக்கத்திலேயே இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு சிவபெருமானுடைய ஆலயத்திற்கு செல்லுங்கள். அப்படி செல்லும் பொழுது உங்களின் கையில் தும்பை பூவையும் வில்வ இலையையும் ஏந்தி கொண்டு செல்லுங்கள். மிகப்பெரிய அளவுல அந்த சிவபெருமானுடைய சிரத்தை அலங்கரித்த பூ தும்பை பூ அப்படின்னு புராணங்கள் நமக்கு சொல்லுது. அப்படி இருக்கும் பட்சத்துல நீங்க அந்த பூவை ஏந்தி கொண்டு செல்லும் பொழுது அந்த மகேஸ்வரனுடைய பரிபூரணமான அருளை பெறக்கூடும். செய்யாத தப்பிற்கு தண்டனையை அனுபவித்துக் கொண்டிருந்தீர்கள் அல்லவா, அந்த தண்டனையிலிருந்து மிகப்பெரிய விடுதலை உங்களுக்கு கிடைக்க போகுது. அந்த பரமேஸ்வரனே உங்களை காத்து ரட்சிக்க போகிறார். இதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. உங்களை யாருக்குமே பிடிக்காதுதான், அதை நினைத்து நீங்க வருந்தாதீங்க. பிறந்த நாளன்று கூட நான் அதிகமாக பாசம் வைத்திருக்கக்கூடியவர்கள் என்னை வாழ்த்தவில்லையே அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பை இனி மீனம் சுமக்கவே கூடாது. கவலையே படாதீங்க. உற்றார் உறவினர்கள் உங்களை மறந்தாலும், இரத்த பந்தங்கள் உங்களை வெறுத்தாலும், படைத்தவன் ஒருபோதும் உங்களை மறப்பதும் இல்லை வெறுப்பதும் இல்லைன்றத நீங்க மறக்காமல் இருந்தாலே போதும். இனி வரக்கூடிய காலங்களில் மீனம் வாழ்க்கையில் வெற்றியை மட்டுமே தான் அடையும் அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. அவமானப்படுத்தியவர்கள் முன்னாடி நீங்க சிரத்தை உயர்த்தி நெஞ்சை நிமிர்த்தி கம்பீரமாக நடக்கக்கூடிய காலம்தான் இது. இந்த விஸ்வாவசு ஆண்டுல எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே வெற்றியில் தான் முடியும். நம்பிக்கையோட இருங்க, கவனமாக இருங்க. கவனக்குறைவால் மிகப்பெரிய அளவுல கடன் அதிகரிக்கும். அதனால் மன உளைச்சலுக்கு ஆளாகி தேவையற்ற நோய்கள் உங்களை தேடி வரும். நீங்க அதீத கவனத்துடன் செய்யக்கூடிய ஒவ்வொரு வேலையிலும் இருக்க வேண்டும். மிகப்பெரிய அளவுல உங்களின் கவனம் சிதறாமல் பார்த்து கொள்ளுங்கள். அதாவது வெற்றியை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய குதிரையின் கண்கள் இருபுறமும் மூடப்பட்டிருக்கும். அதை போல மீனத்தின் கண்கள் இனி மூடப்பட வேண்டும். நீங்க வேற எந்த திசையிலும் எந்த விதமான கவனத்தையும் செலுத்தாமல் உங்களின் இலக்கை நோக்கி நகர்ந்தால் மிகப்பெரிய அளவில் நீங்க உங்களின் வெற்றியை அடைய முடியும். நீங்க யாருடைய விஷயத்திலையும் தலையிடாமல் இருக்கணும். அதுதான் ஆரம்பத்திலே சொல்லிட்டேன் இல்லையா, கோபத்தை குறைக்கணும். அடுத்தவர்களுடைய பிரச்சனையை உங்களின் மனதில் நீங்க சுமக்கும் பொழுது தேவையற்ற கோபங்கள் உங்களுக்குள் உருவாகும். அந்த கோபத்தை நீங்க குடும்பத்தில் காட்ட தொடங்குவீங்க மிகப்பெரிய அளவில். அதனால் மனக்குழப்பங்களும் மன வலிகளும் ஏற்படும். அதனால நீங்க தேவையில்லாத பிரச்சனைகளை சுமப்பதை நிறுத்த வேண்டும். மீனத்துல இருக்கக்கூடிய ஆண்கள் எத்தனை முறை தோற்றாலும் ஏதாவது ஒரு முறை ஜெயித்து விடுவோம் அப்படின்ற நம்பிக்கையை சுமந்து கொண்டிருக்கின்றீர்கள். அந்த நம்பிக்கை வீண் போகவே போகாது. போரில் வீரன் இறுதி சொட்டு ரத்தம் இருக்கும் வரை போராடுவான். அதை போலதான் மீனம் தன்னால் முடிந்தவரை போராடிக்கொண்டே இருக்கும். உங்களால் முடிந்தால் தயவு செய்து ஏதாவது ஒரு பௌர்ணமி அன்று திருவண்ணாமலைக்கு சென்று வாருங்கள். முன்னோர்களின் புண்ணியம் உங்களை தேடி வரும். மிகப்பெரிய அளவில் முன்னோர்கள் புண்ணியத்தை நீங்க பெறுவதற்கு பல தடைகள், கண் திருஷ்டிகளும் பொறாமைகளும் தடுத்து கொண்டே இருக்கின்றது. அவையெல்லாம் விலகி முன்னோர்கள் செய்த புண்ணியம் உங்களை தேடி வந்து கீழே பள்ளத்தில் இருக்கக்கூடிய உங்களின் வாழ்க்கையை மேலே தூக்கிவிடும். மிகப்பெரிய அளவில் மீனம் வளர்ச்சியை அடைந்தே தீரும். இதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. எல்லாமே காலத்தின் கோட்பாடுகள் படிதான் நடந்துகிட்டே இருக்கு. இல்லைன்னா நீங்க இந்த விஷயத்தை உங்கள் செவிகளில் கேட்கணும் அப்படின்ற ஒரு சூழ்நிலை ஏற்பட்டே இருக்காது. மீன ராசியில மட்டும் ஜனனம் எடுக்கவே கூடாது, பிறக்கவே கூடாது அப்படின்னு கஷ்டப்படுவதை இந்த நொடியோட நீங்க நிறுத்த வேண்டும். பணத்தை நம்பி யாருக்குமே கொடுக்காதீங்க. யாராவது கடன் என்று வந்து கேட்டால் அவருக்கு கடன் உதவி செய்யாதீங்க. காரணம் என்னன்னா, நீங்க பிறருக்கு உதவி செய்ய செய்ய செய்யக்கூடிய உதவிகள் கடலில் கரைக்கக்கூடிய உப்பிற்கு சமமே. திருப்பி உங்களுக்கு எந்த விதமான நன்மையும் நடக்காது. அதனால் மன உளைச்சல்களுக்கு மட்டுமே தான் நீங்க ஆளாகிட்டே இருப்பீங்க. ஒன்னே ஒன்று மட்டும் புரிஞ்சுக்கோங்க, இந்த உலகில் ஒருவருக்கு நீங்க உதவி செய்யவில்லை என்றால் இன்னொருவரை இறைவன் படைத்திருப்பார் அப்படின்றத தயவு செய்து மனசுல வச்சுக்கோங்க. உங்களின் குடும்பத்திற்காக செல்வத்தை முதலில் சேர்த்துவிட்டு மற்ற செல்வங்களை நீங்க தாராளமாக தானமாக கொடுங்கள், கடனாக கொடுக்காதீங்க. தானமாக நீங்க எதை கொடுத்தாலும் அது உங்களின் பிள்ளைகளுக்கு மாபெரும் புண்ணியத்தை சேர்த்தே தீரும். மீனம் வாழ்க்கையில் வெற்றியை அடைந்தே தீரும். நம்பிக்கையோட இருங்க. அடுத்த காணொளியில் விரைவில் சந்திப்போம். மீன ராசியை பத்தி நீங்க தொடர்ந்து தெரிஞ்சுக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. நன்றி.